ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பாண்டிச்சேரியிலேருந்து சிட்டி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேங்க. அந்த வீடியோவில் நான் என் செடியெல்லாம் காட்டலை, இங்கே காட்டி வீட்டுக்கு வந்து காட்டிக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை நான் காட்டின அந்த ஜெவந்தியில் ரொம்ப அடர்த்தியாக உள்ள ஜெவந்தி பட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள், அழகாக இருந்துச்சுங்க. அது எல்லா கலர்லேயும் இருந்தது. 200 ரூவா சொன்னாங்கங்க ஒரு பாட்டு. இது சின்ன பாட்டில் இருந்ததுனால எனக்கு 60 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒயிட் கலர் ஜெவந்தி அது வரும்போதே. ஆனால் ஒவ்வொரு தொட்டிலையும் ரெண்டு மூணு செடி நட்டிருக்காங்கங்க. பரவாயில்ல, அது நல்லா இருந்துச்சு. Biscuit colour, dark magenta colour. கனகாமரம் 30 ரூபா தாங்க ஒரு செடி, அது வாங்கிட்டேன். ஹைப்பரி வெரைட்டியில் செம்பருத்தி என்கிட்ட ஒயிட்டும் பிங்க் கலரும் இல்லை. அவங்க பிங்க் கலரை தேடி எடுத்துகிட்டு வந்தாங்க, ஒயிட் கொடுத்துட்டாங்க. பிங்க்குன்னு சொன்னாங்க, இது பிங்க்கா என்னான்னு எனக்கு தெரியலங்க. லைட் ஆரஞ்சு மாதிரி இருக்குது, பூத்தா தான் தெரியும். இது மதர் பிளான்ட்டுங்க. 200 ரூவா பாக்கெட்டை 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. என்ன கலர் பூக்கும்னு சொல்லலை, அவங்க தெரியாதுன்ட்டாங்க. இது வந்து பார்க்கலாம், 50 ரூபா தானே சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அது ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். மதர் பிளான்ட்டு தான் ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து லைட் க்ரீம் கலரில் மொட்டு இருக்குது. இந்த பாட்டு பெரிய பாட்டாக இருக்கறனால 80 ருபீஸுங்க. பட்டன் ரோஸ் ரெண்டு வாங்கினேன், 80 ருபீஸு. இது வந்து 50 ரூபா தாங்க. மீதி இதெல்லாம் ரெட்டு, எல்லோ, ஒயிட்டுன்னு வாங்கினேங்க. 50 ரூபா தான். ஒரு அரளி செடி ஒன்று வாங்கினேன். எல்லாத்தையும் தோட்டத்தில் நட்டுட்டாங்க. வந்த அன்றைக்கே நட்டுட்டாங்க. ஏன்னா என்கிட்ட பாட்டெல்லாம் ரெடியாக வச்சுருந்தேன். அதனால் சில பேர் வந்து நர்சரியில் வாங்கினா உடனே நடக்கூடாது, நிழலில் வச்சுருக்கணும், நம்ம வீடு தண்ணி எல்லாம் பழகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து உடனே நட்டுருவேங்க. அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். என்கிட்ட எல்லா செடியுமே நல்லா வருங்க. அழகாக இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் நட்டுட்டேன். ஜெவந்தியெல்லாம் கீழே நட்டுட்டேன். ரோஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் மேலே வச்சிட்டேன், மொட்டை மாடியில் நட்டுட்டேன். ரெண்டு பட்டன் ரோஸ் மட்டும் நடாமல் வச்சுருக்கேன். இனிமே தான் அது நடணும். அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கலாம், இது பூக்கும் போது நான் வீடியோ போடுறேங்க. எங்கள் தோட்டம் பெரிய தோட்டம்னால நான் எவ்வளோ செடி வேணாலும் வாங்குவேங்க. வாங்கிட்டு வந்து நட்டுகிட்டே தான் இருப்பேன். அழகாக பூ பூத்துட்டே தாங்க இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.